அவையோர் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கட்டுரை தலைப்பு நீதி இலக்கியங்களும் மனித வாழ்க்கையும். இந்த கட்டுரை செய்திகளை 5 படிநிலைகளில் என்னுடைய கருத்தை பதிவு செய்ய விரும்புகின்றேன். முதலாவதாக இலக்கியத்தின் தோற்றம். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எந்த இடத்தில் பிறந்திருந்தாலும், அந்த மக்கள் எங்கே வாழ்ந்தாலும் அவர்களோடு இணைந்து இருப்பது 3 கூறுகள். ஒன்று வரலாறு, இரண்டாவது அறிவியல், மூன்றாவது இலக்கியம். வரலாறு என்பது நேற்று நடந்த நிகழ்வுகளின் பதிவுகள் வரலாறு. அதில் உண்மை மட்டுமே இருக்கும். என்ன நடக்கின்றதோ அதன் பதிவுகளை வைத்து எழுதப்படுகின்ற உண்மைகள் வரலாறு. அது எப்பொழுதும் இருக்கும். இன்று நடக்கின்ற பதிவுகளின் நிகழ்வுகளின் பதிவுகள் நாளைக்கு வரலாறு. அதில் உண்மை மட்டுமே இருக்கும். எல்லா காலத்து மக்களுக்கும் உண்டு, எல்லா இடங்களுக்கும் உண்டு. இது மனிதன் தான் செய்கின்றான், மனிதருக்காக செய்கின்றார்கள். அதிலிருந்து மக்கள் சில செய்திகளை கற்றுக்கொள்வதற்காக வரலாறுகள் உருவாக்கப்படுகின்றது. அது எப்பொழுதும் இருக்கும். இரண்டாவது பார்த்தால் அறிவியல். இந்த அறிவியல் என்பது இயற்கையை பார்த்து மனிதன் கற்றுக்கொண்டது, அதை போல இன்னொன்றை செய்வது அல்லது தான் கற்றுக்கொண்டதை போல இன்னொன்றை உருவாக்குவது, அதுதான் அறிவியல். அதிலும் உண்மை மட்டுமே இருக்கும். இதுவும் மனிதர்கள் மனிதர்களுக்காக உருவாக்கப்படுபவை. மூன்றாவது இலக்கியம். இந்த இலக்கியம் என்பதும் மனிதர்கள் மனிதர்களுக்காகத்தான் உருவாக்குகிறார்கள் படைப்பாளிகள். எந்த காலத்தில் ஒரு படைப்பாளி வாழ்கிறார்களோ அந்த காலத்து மக்களுக்காக அந்த படைப்பாளி இந்த இலக்கியங்களை உருவாக்குகிறார்கள். ஆனால் இந்த வரலாற்றுக்கும் அறிவியலுக்கும் இல்லாத வேறுபாடு இதில் என்னவென்று கேட்டால், அதில் உண்மை மட்டுமே இருக்கும் வரலாற்றிலும் அறிவியலிலும். ஆனால் இலக்கியத்தில் உண்மை மட்டுமே இருக்காது. அதில் கற்பனையும் இலக்கிய நயங்களும் கலந்து இருக்கும். உண்மை இருக்கும், உண்மை முழுவதுமாக இருக்காது. ஒரு உண்மையை வைத்துத்தான் பின்னப்பட்டு இந்த இலக்கியம் எழுதப்படும். சரி, இந்த இலக்கியம் எதற்காக எழுதப்படுகிறது அப்படின்னு பார்க்கிற போது ஒவ்வொரு காலகட்டத்து இலக்கியங்களும் வெவ்வேறு விதமாக இருக்கின்றது. ஏன் இப்படி இலக்கியம் ஒரே விதமாக இல்லாமல் ஏன் மாறுபட்டு இருக்கிறது என்று பார்க்கிற போது, ஒரு காலத்தில் வாழ்கின்ற படைப்பாளி அந்த காலத்தில் வாழ்கின்ற மக்களினுடைய மனநிலை, இயற்கை சூழ்நிலை, சமுதாய சூழ்நிலை, அரசியல் சூழ்நிலை இவற்றையெல்லாம் உள்ளடக்கி அந்த மக்களுக்கு எதை சொல்ல வேண்டுமோ, அந்த மக்களுடைய மனம் ஏற்றுக்கொள்ளவும் மனம் பக்குவம் அடையவும் மனம் செம்மையடையவும் எதை சொல்ல வேண்டுமோ அந்த கருத்தை உள்ளடக்கி அந்த இலக்கியத்தை படைக்கின்றார். அப்படி படைக்கின்ற போது கற்பனையையும் இலக்கிய நயங்களையும் கூட்டி படைப்பது வழக்கம். எனவே இலக்கியத்தில் உண்மை மட்டும் இருக்காது, மக்களுக்கு தேவையான செய்திகளை மையப்படுத்தி எழுதுவதுதான் இலக்கியம்.
இரண்டாவதாக நான் சொல்ல விரும்புவது, இப்படிப்பட்ட இலக்கியம் Tamil இலக்கிய வரலாற்றை நாம் பார்க்கிற போது ஒவ்வொரு காலகட்டத்திலும் வெவ்வேறு விதமாக இருக்கின்றது. முதலிலே சங்க இலக்கியங்கள், அதன் பிறகு நீதி இலக்கியங்கள், பிறகு காப்பிய இலக்கிய பக்தி இலக்கியங்கள், பிறகு காப்பிய இலக்கியங்கள், சிற்றிலக்கியங்கள், பிற்கால நீதி இலக்கியங்கள், பிறகு தற்கால இலக்கியங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகைமைப்பாட்டிலும் ஒவ்வொரு கூறுபாட்டிலும் அமைந்திருக்கின்றது. சங்க இலக்கியங்களைப் போலவே 11 மேற்கணக்கு நூல்கள் என்று சொல்லப்படுகின்ற சங்க இலக்கியங்களைப் போலவே 11 கீழ்கணக்கு நூல்கள் என்று சொல்லப்படுகின்ற நீதி இலக்கியங்கள் வருகின்றது. சங்க இலக்கியங்களுக்கு பிறகு இவை உருவாக்கப்பட்டிருக்கின்றது. எல்லா இலக்கியங்களிலும் சங்க இலக்கியங்கள் உட்பட எல்லா வகையான இலக்கியங்களிலும் மனித வாழ்க்கைக்கு உரிய அறங்கள் சொல்லப்பட்டிருக்கும். ஆனால் மற்ற இலக்கியங்களிலே ஏதாவது ஒரு கருத்தை சொல்வதற்கு மற்ற செய்திகளை எல்லாம் சொல்லியிருப்பார்கள். சான்றாக சொல்ல வேண்டுமானால் சங்க இலக்கியத்திலே நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் என்று புறநானூற்றில் செய்தி வருகின்றது, கருத்து வருகின்றது. இது வாழ்க்கைக்குரிய ஒரு அறக்கருத்து, மக்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தி. ஆனா இது போல நிறைய செய்திகள் சங்க இலக்கியங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பரவி காணப்படுகின்றது. ஆனா முழுவதுமாக சங்க இலக்கியங்கள் நீதியை மட்டுமே சொல்வது கிடையாது. அதுக்கு அடுத்த காலகட்டத்திலே வந்த இலக்கியங்கள் பார்த்தால் 11 கீழ்கணக்கு என்று சொல்லப்படுகின்ற அந்த வகைமைப்பாட்டிலே 11 நூல்கள் நீதி இலக்கியங்கள். அப்போ ஏன் இப்படியாக நீதி இலக்கியங்கள் அங்கே அதிகமாக வந்தது என்று நாம் நோக்குகின்ற பொழுது நான் முதலில் சொன்ன காரணம் தான், அந்த மக்களுக்கு உரிய செய்திகள் எதுவோ அதை சொல்வதற்காக. அப்போ இந்த சங்க மருவிய காலத்து இலக்கியங்கள் என்று சொல்லப்படுகின்ற நீதி இலக்கியங்கள் தோன்றிய காலகட்டத்தை நாம் பார்க்கிற போது சமுதாய சூழ்நிலை சரியில்லை. என்னவென்று கேட்டால் வேற்று நாட்டினர் வந்து அங்கு ஆட்சி செய்கிறார்கள், களப்பிரர் என்பவர்கள். இயற்கை வளமும் சரியில்லை, ஆட்சி முறையும் சரியில்லை, சமுதாய சூழ்நிலையும் சரியில்லை, அங்கே மக்களுடைய மனநிலையும் சரியில்லாமல் இருக்கிறது. சங்க காலகட்டத்திலே சமுதாய சீர்கேடுகள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்ததை எல்லாம் இந்த அற இலக்கியங்கள் தோன்றிய காலகட்டத்தில் அதிகமாக பரவி இருந்தது சமுதாய சீர்கேடுகள். ஆகவே ஒரு இலக்கியத்துக்கு உள்ளாக அறக்கருத்தை வைத்து சொல்வதை விட முழுவதுமாக அறக்கருத்தை வைத்து சொல்ல வேண்டிய கட்டாயத்திலே படைப்பாளிகள் இருந்தார்கள். அதன் காரணமாகத்தான் சங்கம் மருவிய காலத்து 11 கீழ்கணக்கு நூல்களிலே 11 நூல்கள் நீதி இலக்கியங்களாக உருவாக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இலக்கியங்கள் மக்களுக்காக எழுதப்படுகின்றது, அவங்களுக்கு எது வேண்டுமோ அதை சொல்வதற்காக. மூன்றாவதாக நான் சொல்ல விரும்புவது, இந்த நீதி இலக்கியங்களில் முதலாவதாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெட்டகமாக திகழ்வது திருக்குறள். இந்த 11 நூல்களிலும் முதன்மையாக இருப்பது.
இதை பார்த்தால் கிமுவிலே இதனுடைய காலகட்டத்தை நாம் பார்க்கின்றோம். முதலாவதாக அற இலக்கியங்களிலே நீதி இலக்கியங்களிலே வந்த ஒரு நூல். என்னதான் இதிலே சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதர்கள் மக்கள் இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது, அவ்வளவுதாங்க. இந்த 1330 குறட்பாடுகளை நாம் புரட்டி பார்க்கிற போது மக்கள் எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது. சான்றாக சொல்ல வேண்டுமானால், ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுங்கு நிற்பதில் கூட ஒரு ஒழுங்கு இருக்கு, பார்ப்பதில் கூட ஒரு ஒழுங்கு இருக்கு. வாழ்க்கை, மனிதனுடைய வாழ்க்கை மற்ற உயிரினங்களைப் போல அல்ல, ஒழுங்கிலே அமைய வேண்டும். அதனால்தான் உயிரை அது விழுப்பம் சிறப்பை தரக்கூடியது. ஆகையினாலே அந்த ஒழுங்கை உயிரை விட மேன்மையாக போற்ற வேண்டும் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். சரி, எதை செய்யணும்னு சொல்றாரு, எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றாரு என்று நாம் புரட்டி பார்க்கிற போது செய்ய வேண்டியவை உண்மையோடு இருக்க வேண்டும். தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். சுருக்கமாக சொல்றாரு, பொறுமையோடு இருக்க வேண்டும். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரருள் உய்த்து விடும் என்று சொல்லுகின்றார். புறம் கூறுதல், மற்றவர்களை இழிவாக பேசுவது, அவர்கள் இல்லாத போது அவர்களை பற்றி இழிவாக பேசுவது, இதை மிக வன்மையாக கண்டிக்கின்றார். புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும் என்று சொல்லுகின்றார். மற்றவர்கள் இழிவாக பேசி நீ வாழ்வதை விட இறந்து போ என்று சொல்லுகின்றார். அதனாலாவது உனக்கு ஏதாவது பயன் கிடைக்கும். அடுத்தவர்களை புறம் பேசுவது அவ்வளவு எளிய பண்பு என்று அங்கே சுட்டி காட்டுகின்றார். அதன் பிறகு பாத்தீங்கன்னா நன்றியோடு இருக்கிறது. என்னன்றி கொன்றார்க்கும் உய்வில்லை, உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. மனிதர்களிடத்தில் இருக்க வேண்டிய பண்பு. அப்புறம் பணிவுடைமை, பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. அப்புறம் கோபம், எல்லா விதமான சமுதாய சீர்கேடுகளுக்கும் அடிப்படையாக அமையிறது கோபம். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். ரொம்ப ரொம்ப எளிமையோடு கூட அப்படி நறுக்கு தெளித்தார் போல சொல்லிவிட்டு செல்கின்றார். சான்றாண்மை, இந்த கயமைக்கு எதிர்ப்பான ஒரு சொல் சான்றாண்மை. இன்னா செய்தார்க்கும் இணையவே செய்யாக்கள் என்ன பயத்ததோ சால்பு. இதை போல செய்ய வேண்டியதை பட்டியலிட்டு காட்டுகின்றார் வள்ளுவர். செய்யக்கூடாததையும் பட்டியலிட்டு காட்டுகின்றார். மனிதர்களாக பிறந்தவர்கள் பொய், பஞ்சமா பாதகங்கள் என்று பார்க்கின்றோம். பொய், களவு, கள், காமம், கொலை, இதுதான் மற்ற எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக இருக்கின்றது. பொய்யை பற்றி சொல்கின்ற பொழுது புற தூய்மை நீரான் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும். அப்ப பொய் பேசக்கூடாது என்று சொல்றாரு. களவு, உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கல்வே மெனல். மனசால கூட அடுத்தவர்களுடையதை நம்ம நினைக்க கூடாது என்று சொல்கின்றார். கள், பெற்ற தாய் கூட மகனை வெறுத்து விடுவாள் கள் அருந்துகின்ற பழக்கமுடையவர்களாக இருந்தால். அதுதான் ஈன்றால் முகத்தையும் இன்னாதாம் என்ற குறளிலே சொல்கின்றார். காமத்தை பற்றி சொல்கின்ற பொழுது பகை, பாவம், அச்சம், பழி என நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண் என்று சொல்கின்றார். அதன் பிறகு கொலையை பற்றி சொல்கின்ற பொழுது தன்னுடைய உயிரே போவதாக இருந்தால் கூட அடுத்தவனுடைய உயிரை நீ எடுக்கக்கூடாது என்று சொல்கின்றார். தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிரிது இன்னுயிர் நீக்கும்.